ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் Rainbow Kitchen வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான அதே சமயம் ரொம்பவே சுவையான arisi payasam. வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்கள் வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான இந்த payasam recipe நீங்கள் நினச்ச உடனேயே செஞ்சிடலாம். ஏதாவது ஒரு விசேஷம் இல்லைன்னா பூஜை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நெய்வேத்தியமாக கூட இந்த அரிசி பாயசத்தை செஞ்சு ரெடி பண்ணலாம். சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக அரிசி இருந்தால் போதும். ரெண்டு டீஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம இந்த டேஸ்டியான arisi payasam recipe செஞ்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி குயிக்காக ரொம்ப சுலபமாக இந்த டேஸ்டியான payasam recipe செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த payasam recipe நான் பச்சரிசியில் செஞ்சுருக்கேன். நம்ம பொங்கலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாப்பாட்டு பச்சரிசியில் செஞ்சுருக்கேன். நீங்கள் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி இருக்கும் இல்லையா, அந்த நார்மல் ரைஸில் கூட செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பச்சரிசி வந்து கால் கப் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் பெரிய டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நெய்யெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், வெறும் பாத்திரத்தில் நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கணும். நிறம் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. லேசாக வறுபட்டு அந்த அரிசி பருப்பு இதெல்லாம் வந்து அந்த வறுபடும் போது லேசாக வாசனை வரும். அந்த அளவுக்கு இதை வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இந்த பாயசத்தை நீங்கள் பச்சரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி, சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பாசுமதி ரைஸ் இருக்கு இல்லையா, அதில் கூட செய்யலாம், இன்னுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த அரிசி விருப்பமோ இல்லை உங்களுக்கு வீட்டில் கையில் என்ன அவைலபிளாக இருக்கோ அந்த ரைஸில் நீங்கள் டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசியும் பருப்பும் நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூட வாசனைக்கு ஒரு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணக்கூடாது, மாவு மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக ரவை பதத்தில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அடிகனமான ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கால் கப் அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு ரெண்டு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணி வந்து லேசாக சூடு ஏறும்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த அரிசி பருப்பை சேர்த்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸ் பவுடராக இல்லாமல் இந்த மாதிரி ரவை பதத்தில் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது பச்சை தண்ணியாக இருக்கும்போது இதில் சேர்த்திங்கனாலும் கட்டி விழுகும். ரொம்ப கொதி வந்ததுக்கப்புறம் சேர்த்திங்கனாலும் கட்டி விழுகும். அதனால் லேசாக அந்த தண்ணி வெது வெதுப்பாக சூடு ஏறின உடனே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த அரிசி பருப்பு இது ரெண்டையும் வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். கையோடு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் இருக்கும் சூடு வந்து வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம அரிசி பருப்பெல்லாம் சேர்க்கும் போது நமக்கு கட்டி விழுகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கட்டி கூட விழுகலை பாருங்கள். இப்போ இதை இடையில இடையில ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சு நல்லா வேக விடுங்க.
வெந்து நல்லா திக்காகி வரணும். நம்ம பொடி பண்ணி போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால அரிசியும் சரி பருப்பும் சரி ரெண்டுமே சீக்கிரமே நமக்கு குக் ஆகிடும். ஆனால் இடையில இடையில ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலந்து விடணும். இல்லைன்னா அடியில் அப்படியே அரிசி வந்து தங்க ஆரம்பிச்சிரும். அப்படி அடியில் தங்குச்சுன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு கரண்டி வச்சு கலந்து விடுங்க அப்பப்போ. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து நல்லா திக்காயிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்த பிறகு வெந்துருச்சா அரிசிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு இது ஒரு பக்கம் வேகும் போதே நம்ம இனிப்பு சுவைக்காக வெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெல்லம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். கால் கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஒரு கப் வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதை நனையிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி இதை நல்லா கரைச்சிக்க போகிறோம். பாகுப்பதம்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லத்தில் மண் தூசிலாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக இதை கரைக்கிறதுக்காக தான் அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ வெல்லத்தை கரைச்சி ஒரு பக்கம் ரெடியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி மட்டும் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய அரிசி பருப்பு ஒரு பக்கம் நல்லா குக் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டு இந்த அளவுக்கு வந்துடணும். இதில் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டிக்கலாம். ஒரு ஸ்டெய்னர் வச்சு வடிகட்டிக்கோங்க. அதில் மண் தூசி ஏதாவது இருந்தால் அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக. இதை அப்படியே சேர்த்துடலாம். உங்களுக்கு இனிப்பு சுவையும் சரி அந்த பாயசத்தோட பதமும் சரி கரெக்டாக இருக்கும். இப்போது கரைச்சி வச்சுருந்த அந்த வெள்ளை தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சு ஒரு தடவை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு ஒரு கொதி வரட்டும். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இதில் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு நாலு சில்லு எடுத்து மிக்சியில் நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு பொடி பண்ண மாதிரி துருவிட்டு அதை சேர்த்துக்கிட்டா போதும். அப்படி இல்லைன்னா துருவி சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் நான் இப்போ இதில் சேர்த்துருக்கேன். தேங்காயும் சேர்த்து நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டிங்கன்னா அந்த தேங்காய் வந்து நல்லா பாயசத்தோடு கொதித்து அதோடைய வாசனை டேஸ்ட் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு payasam இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் இருக்கணும். இதில் ஒரு டீஸ்பூன் நெய் இப்போதைக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டா நம்மளுடைய payasam இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு நல்ல வாசனையாக டேஸ்டியான payasam ரெடி. பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். நீங்கள் கரண்டில் எடுத்திங்கன்னா இப்படி கொஞ்சம் ப லிக்விடாக அந்த மாதிரி இருந்தால் தான் ஆறின பிறகு நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இதை விட ரொம்ப திக்காக விட்டுட வேண்டாம். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் அதில் முந்திரி பருப்பு, திராட்சை இது ரெண்டும் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரியை முதல்ல சேர்த்து அதை லேசாக சூடு ஏறி பொரிய ஆரம்பிக்கும் போது அதுக்கப்புறமா அதில் திராட்சை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டும் ஒன்றா சேர்ந்து பொரிஞ்சு ஒரே கலரில் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ திராட்சையும் சேர்த்து ரெண்டும் நல்லா பொன்னிறமாக இது மாதிரி வறுத்துட்டு நம்மளுடைய payasam சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அரிசி பருப்பு payasam ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது உங்கள் வீட்டில் விசேஷம், பூஜை அப்படிங்கிற பட்சத்தில் நினச்ச உடனேயே சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் இந்த ரெசிபி நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த payasam recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.